உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் சின்ன திரையின் சிங்கப் பெண்கள் மாலை 7 முதல் 8 மணி வரை காணத் தவறாதீர்கள்.
சென்னைக்கு முக்கிய ஆதாரமாக மின்சாரம் வழங்கக்கூடிய மணலி துணை மின் நிலைய வளாகத்தில் உள்ள இயந்திரத்தில் ஏற்பட்ட மின்கசிவால் மின்சாரம் செல்லக்கூடிய உயர் அழுத்த மின் கோபுர வழித்தடத்தில் தீ விபத்து ஏற்பட்டது. இதனை சரி செய்யும் பணியில் தீயணைப்பு துறையினர் மற்றும் மின்வாரிய ஊழியர்கள் ஈடுபட்டு வருவதாக தமிழ்நாடு மின்சார வாரியம் சார்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் மின் விநியோகம் தடைபட்டதால் சென்னையின் பல்வேறு இடங்களில் பொதுமக்கள் வீடுகளை விட்டு வெளியே வந்து சாலைகளில் தஞ்சமடைந்தனர். நீண்ட நேரமாக மின்சாரம் வராததால் ஆத்திரமடைந்த ராயபுரம் சுற்றுவட்டார பகுதி மக்கள் சம்பந்தப்பட்ட மின்வாரிய நிலையத்தை முற்றுகையிட்டு மறியலில் ஈடுபட்டனர். ஒரு சிலர் மின்வாரிய அலுவலகத்திற்குள் சென்று அங்கிருந்த ஊழியர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனிடையே மின்தடை ஏற்பட்ட திருவல்லிக்கேணி, சேப்பாக்கம், வடபழனி, சாலிகிராமம், கோடம்பாக்கம், அண்ணா சாலை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் ஒரு மணி நேரத்தில் உடனடியாக மின்சாரம் வழங்கப்பட்டது. மணலி, மாதவரம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு அதிகாலை 2:45 மணி அளவில் மின் விநியோகம் வழங்கப்பட்டது.
கரண்ட் ஆஃப் ஆனால ரொம்ப வீட்டு ஃபுல்லாக புழுக்கமாக இருந்தது. நாங்கள் இருக்க ஏரியா ஐசோஸ் ஏரியாவில் இருக்கிறோம். நாங்கள் ஒரு 1 ஹவராக பீச்சில் தான் இருக்கிறோம். எங்கே பார்த்தாலும் ஒரே எல்லா இடத்துலையும் கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சு. என்ன பண்ணுன்னு தெரில. அதனால் நாங்கள் பீச்சுக்கு வந்துட்டோம். ஆனால் நியூஸில் சொன்னாங்க ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்துடுன்னு. நான் வெயிட் பண்ணி பார்த்தோம், வரல. ஆனால் இப்போ தான் வந்து ஜஸ்ட்டு ஒரு 5 நிமிஷம் தான் இந்த கரண்ட்டே வந்துச்சு. ஆனால் ரொம்ப அவஸ்தை. இதனால் ரொம்ப எல்லா குடும்பங்களும் இங்கே தான் இருந்தோம், பீச்சில் தான் இருந்தோம்.
உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் சின்ன திரையின் சிங்கப் பெண்கள் மாலை 7 முதல் 8 மணி வரை காணத் தவறாதீர்கள்.